ஹலோ மக்களே, நம்ம நாட்டோட கடற்படைக்கு மேலும் பலம் சேர்க்கிற வகையில முழுக்க முழுக்க நம்ம இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட INS Arnala அப்படிங்கிற போர்க்கப்பல் புதுசா கடற்படையில இணைச்சிருக்காங்க. இது எதிரி நாட்டோட நீர்மூழ்கி கப்பல்களின் தாக்குதலை எதிர்க்கிற வகையில உருவாக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம குறைவான ஆழத்துல மறைஞ்சிருக்கிற அந்நிய நாட்டு நீர்மூழ்கி கப்பலை ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சு அட்டாக் பண்ணும். நம்ம நாட்டு மேல போர் தொடுக்கிற எதிரிகளோட நீர்மூழ்கி கப்பல்களை தாக்கி அழிக்க தேவையான ராக்கெட் லான்ச்சர் மற்றும் நீருக்குள்ளேயே தாக்குதல் நடத்த பயன்படுத்துற டர்பிட்டோ டியூபுகள் போன்ற அதிநவீன ஆயுதங்கள் இந்த கப்பல்ல பயன்படுத்துறாங்க. இந்த போர்க்கப்பல்ல 30 mm சர்ஃபேஸ் துப்பாக்கி பொருத்தப்பட்டிருக்கு. அதை வச்சு தரை மற்றும் வான்வழி தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கலாம். அதோட கன்னி வெடிகளை புதைக்கிற திறன் இந்த கப்பலுக்கு இருக்குன்னா பாத்துக்கோங்க. நம்ம அர்னாலா கப்பல் எதிரிகளோட போர்க்கப்பலுக்கு பக்கத்துல இருந்தா கூட அவங்களால கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப அமைதியா இயங்குற என்ஜினை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த போர்க்கப்பல் 77 மீட்டர் நீளம் கொண்டது. நம்ம நாட்டோட கடற்பகுதியை பாதுகாக்க புதுசா வந்திருக்கிற இந்த அர்னாலா போர்க்கப்பலுக்கு ஒரு வாழ்த்து சொல்லி வீடியோக்கு ஒரு லைக்க போட்டுருங்க.